Welcome to Story Nights. வாங்க கதை கேட்டுட்டே தூங்கலாம். நான் ரம்யா. இன்னைக்கு உதவாக்கர நாலு காசு சம்பாதிக்க தெரியாதவன்னு முத்திரை குத்தப்பட்ட ஒருவன் ரோஷப்பட்டு தைரியமா ஒரு வேலையில இறங்க அவனுக்கு அடிச்சது யோகம். அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான ஒரு ambulimama கதையத்தான் கேட்க போறீங்க. முன்னொரு காலத்துல மரகதபுரின்னு அழகான ஒரு நகரம். அந்த நாட்டு மன்னன் கிட்ட சாம்பசிவ சாஸ்திரிங்கிறவரு அரசாங்க பண்டிதரா வேலை பார்த்துட்டு வந்தாரு. நல்ல திறமையானவரு. மன்னனுக்கும் அவர் மேல தனி பிரியம் உண்டு. ஒரு நாள் மன்னன் சாம்பசிவ சாஸ்திரிகளை அழைக்கிறாரு. பண்டிதரே, என் ஒரே மகளை பக்கத்து நாடான மாணிக்கபுரியோட இளவரசனுக்கு திருமணம் செய்து தரலாம்னு விருப்பம் இருக்கு. அந்த நாட்டு மன்னன் கிட்ட இந்த விஷயம் பற்றி பேசி அவருக்கும் சம்மதமானு தெரிஞ்சிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாரு. வீட்டுக்கு திருமண சாஸ்திரி தன் மனைவி கிட்ட புலம்புறாரு. மாணிக்கபுரி அரசன் கிட்ட திருமண விஷயம் பற்றி பேச சொல்லி மன்னன் என்ன போக சொல்றாரு. அந்த நாடோ நம் நாட்டை விட எல்லா விதத்திலையும் பல மடங்கு உயர்ந்தது. எனக்கு அந்த நாட்டுக்கு போகவும் அந்த மன்னன் கிட்ட பேசவுமே ரொம்ப தயக்கமா இருக்குதேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் மனைவி, அதுக்கென்ன இப்போ உங்க சார்பா என் தம்பி ஸ்ரீவத்சனை அனுப்பி வைப்போம், அவன் சாதுரியமா பேசி காரியத்தை முடிச்சிட்டு வந்துருவான்னு சொல்றாங்க. உடனே சாம்பசிவ சாஸ்திரி, என்ன உன் தம்பியையா அனுப்ப சொல்ற? அவன் ஒரு உதவாக்கற, நாலு காசு சம்பாதிக்க தெரியாது, வெட்டியா அரட்டை அடிச்சுட்டு ஊரை சுத்திட்டு இருக்கா, அவனாலலாம் இதை செய்ய முடியாதுன்னு கத்துறாரு. பக்கத்து அறையில இருந்த ஸ்ரீவத்சன் இவங்க பேசுறத கேட்டுடுறான். ரோஷம் பொத்துக்கிட்டு வருது. நேர சாம்பசிவ சாஸ்திரிகள் கிட்ட போறான். நான் மாணிக்கபுரி நாட்டுக்கு போறேன், அந்த நாட்டு மன்னன் கிட்ட திருமணம் விஷயத்தை பற்றி பேசி வெற்றியோட திரும்பி வருவேன், இது என்னோட சவால்னு சொல்லிட்டு அங்க இருந்து புறப்படுறான். மரகதபுரிக்கும் மாணிக்கபுரிக்கும் நடுவுல அடர்ந்த காடு ஒண்ணு இருந்தது. அந்த காட்டு வழியா போனா மாணிக்கபுரிக்கு சீக்கிரமா போயிடலாம். ஆனா மக்கள் எல்லோருமே சுற்றுப்பாதையத்தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த காட்டுல சில ராட்சசர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸ்ரீவத்சனுக்கு அவசரம், சவால் வேற போட்டிருக்கான். அதனால தைரியத்தை வரவழைச்சிட்டு காட்டு பாதையிலேயே நடக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப தூரம் போனதும் ஓய்வெடுத்துக்கிறதுக்காக ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்றான். அப்போ பூகம்பம் ஏற்படுற மாதிரி திடீர்னு அவன் உட்கார்ந்திருக்கிற இடம் அதிருது. ஒரு கிழ ராட்சசி அவன் முன்னாடி வந்து நிக்கிறா. பார்க்க பிரம்மாண்டமா பெருசா இருக்கா. யார் நீ, இங்க எதுக்கு வந்த, இது எங்க பகுதின்னு தெரியாதான்னு கோபத்துல கேட்கிறா. காட்டு வழியில இப்படி நடக்கும்னு எதிர்பார்த்திருந்த ஸ்ரீவத்சன் தைரியத்தை வரவழைச்சிட்டு பேச ஆரம்பிக்கிறான். என் பெயர் ஸ்ரீவத்சன், நான் ஒரு ஜோதிடன்.
என்னால உங்களுக்கு ஒரு உதவி ஆக வேண்டி இருக்குன்னு என் ஜாதகத்துல இருந்தது. அதனால தான் உங்களுக்கு உதவி செய்யலாம்னு இந்த காட்டுப்பகுதிக்கு வந்தேன்னு சொல்றான். ராட்சசியும் அவனை ஏற இறங்க பார்த்துட்டு, ஓ, நீ ஜோதிடனா? உன் உதவி எனக்கு தேவைப்படுதுதான். என் மகளுக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு அவளை பார்த்து சொல்லுன்னு சொல்றா. கிழ ராட்சசி பலமா கைய தட்ட அடுத்த நிமிஷம் இள ராட்சசி ஒருத்தி வந்து நிக்கிறா. இவ தான் என்னோட மகள் கஜசிங்கி. இவளை கல்யாணம் பண்றதுக்காக நிறைய இளம் ராட்சசர்கள் போட்டி போட்டுட்டு வர்றாங்க. ஆனா இவ கோரமுகன்கிற ராட்சசனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பிடிவாதமா நிக்கிறான்னு கிழ ராட்சசி சொல்றா. ஸ்ரீவத்சனும், ஓ அப்படியா, பெயர் பொருத்தம் நல்லா இருக்கே, இவளும் பார்க்க அழகா இருக்கா, இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் 5 நாட்களுக்குள்ள நான் கல்யாணம் செய்து வைக்கிறேன்னு சொல்றான். இத கேட்ட கிழ ராட்சசி சந்தோஷத்தோட, நீ சொன்ன மாதிரியே கோரமுகனுக்கும் கஜசிங்கிக்கும் கல்யாணம் செய்து வச்சீனா உனக்கு 2 மூட்டை நிமிர தங்க நாணயங்கள் பரிசா தருவேன். ஆனா நீ கோரமுகன் கிட்ட பேசி முதல்ல உயிரோட திரும்பணுமே, அவன்தான் சரியான முரடனாச்சேன்னு சொல்றா. ஸ்ரீவத்சன், என்கிட்ட சொல்லிட்டீல, இனி கவலைப்படாத, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு கோரமுகன் குகைய தேடி நடக்க ஆரம்பிக்கிறான். ஒரு 5 கல் தூரம் நடந்திருப்பான். அப்போ பெரிய குகை ஒண்ணு தென்பட்டது. அதோட வாசல்ல நிறைய எலும்புகள் சிதறி கிடந்தது. எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டு குகைக்குள்ள போறான். அங்க கோரமுகன் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தான். ஸ்ரீவத்சன் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு உரத்த குரல்ல, கோரமுகரே, நான் ஸ்ரீவத்சன் வந்திருக்கேன், உமக்கு என் பணிவான வணக்கங்கள்னு சொல்றான். கோரமுகன் தூக்கம் களைஞ்சு எழுந்து உட்காரான். என் பேரை கேட்டாலே எல்லோரும் நடுங்குவாங்க. ஆனா நீயோ என் குகைக்குள்ள வந்ததோட இல்லாம என்ன தூக்கத்துல இருந்து உரத்த குரல்ல எழுப்புற. நீ துணிச்சல்காரன்தான், என்கிட்ட நிறைய தங்க காசுகள் இருக்கு, உனக்கு அத பரிசா கொடுக்கணும்னு தோணுதேன்னு சொல்றான். அதுக்கு ஸ்ரீவத்சன், என்ன பாராட்டுனதுக்கு ரொம்ப நன்றி, நான் உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு தானே வந்திருக்கேன், அதனால நீங்க எனக்கு கெடுதல் எதுவும் செய்ய மாட்டீங்கிற நம்பிக்கையில தான் தைரியமா குகைக்குள்ள வந்தேன்னு சொல்றான். கோரமுகன், ஆஹா, நீ நல்லா பேசவும் செய்யற, ஆமா எனக்கு ஏதோ நன்மைன்னு சொன்னியே, அது என்னன்னு கேட்கிறான். ஸ்ரீவத்சன், ஆமாங்க கோரமுகரே, நீங்க கல்யாணம் செய்து கொள்ள அழகான ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றான். கல்யாணமா? எனக்கா? யார் அந்த மணப்பெண்ணு? கோரமுகன் ஆச்சரியத்தோட கேட்கிறான். ஸ்ரீவத்சன், அவ பெயரு கஜசிங்கி, அவளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராட்சச பெண்கள்லேயே இவ்வளவு அழகா யாருமே இருக்க மாட்டாங்க. இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அத்தனை பேரு போட்டி போட்டுட்டு வர்றாங்க.
ஆனா கஜசிங்கி உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமா நிக்கிறான்னு சொல்றான். கோரமுகன் ஆச்சரியத்தோட, அப்படியா, அப்பேற்பட்ட அழகி என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதம் பண்றாளா? வா, இப்பவே நம்ம அங்க போலாம், நிச்சயமும் இன்னைக்கே பண்ணிக்கலாம். அப்படி நிச்சயம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா நான் உனக்கு இந்த தங்க காசுகள் நிறைஞ்ச மூட்டைய பரிசா தருவேன்னு சொல்றான். ஸ்ரீவத்சனும் சரின்னு சொல்ல இரண்டு பேருமா சேர்ந்து கஜசிங்கியோட இடத்துக்கு போறாங்க. கோரமுகனும் ஸ்ரீவத்சனும் தூரத்துல இருந்து வர்றத கவனிச்ச கிழ ராட்சசி மகிழ்ச்சியோட ஓடி போய் கஜசிங்கி கிட்ட சொல்றா. உடனே கஜசிங்கி தன்னை லேசா அழகுபடுத்திக்கிறா. கோரமுகன், ஆஹா, நீ சொன்ன மாதிரி இவ்வளவு அழகா இருக்காளே, ராட்சச பெண்கள்ல இப்படி அழகி கூட இருப்பாங்களா? நிச்சயம் என்ன, இப்பவே இரண்டு பேருமே திருமணம் செய்துக்கலாம்னு சொல்றான். கல்யாணமும் நடந்துடுச்சு. ஸ்ரீவத்சன், நான் இந்த காட்டு பகுதிக்கு வந்த வேலைய முடிச்சிட்டேன், நீங்களும் சொன்ன மாதிரி தங்க மூட்டைகளை பரிசா கொடுத்துட்டீங்கன்னா நானும் என் ஊருக்கு திரும்பி போயிடுவேன்னு சொல்றான். கோரமுகன் சிரிச்சுக்கிட்டே, ஸ்ரீவத்சனே, நீ சாதுரியமா பேசுற, எங்க போனாலும் பழச்சுக்குவ, உன்னை பாராட்டுறேன்னு சொல்லிட்டு பரிசுகளை கொடுக்கறான். கிழராட்சசியும் அவ சொன்னபடி தன்னோட பரிசுகளை கொடுத்துடுறா. அதையெல்லாம் வாங்கிக்கிட்ட ஸ்ரீவத்சன் மாணிக்கபுரி போயிட்டு இந்த காட்டு வழியா திரும்பவும் போனா மாட்டிக்குவோமேன்னு ஒரு யோசனை பண்றான். பிறகு ஸ்ரீவத்சன் ராட்சசர்கள் கிட்ட, இந்த காட்டோட எல்லையில இருக்கிற இரண்டு நாட்டு மன்னர்களுமே படையெடுத்து காட்டுக்குள்ள நுழைய போறாங்க, நீங்க வேறு காடுகள் தேடி போறதுதான் நல்லதுன்னு சொல்றான். கோரமுகன் அலட்சியத்தோட, என்ன யாராலும் வெல்ல முடியாது, படையா நானானு பாத்துடுறேன்னு சொல்றான். உடனே ஸ்ரீவத்சன், என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க, நிறைய பரிசுகளும் கொடுத்திருக்கீங்க, உங்களை எச்சரிக்கை செய்ய வேண்டியது என் கடமை, அதுக்கு மேல உங்க இஷ்டம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். கோரமுகன் யோசிக்கிறான். பிறகு குடும்பம் பொறுப்புன்னு ஆயிடுச்சு, இனியும் அலட்சியமா இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி மனைவியையும் மாமியாரையும் அழைச்சிட்டு மற்றும் அங்க இருக்கிற சில ராட்சசர்களையும் அழைச்சிட்டு வேறு காடு நோக்கி புறப்படுறான். இத தூரத்துல இருந்து கவனிச்ச ஸ்ரீவத்சன் அடுத்து மாணிக்கபுரிக்கு போறான். அங்கேயும் மன்னன் கிட்ட சாதுரியமா பேசி அவர் மகன் மரகதபுரி இளவரசிய திருமணம் செய்யறதுக்கு சம்மதமும் வாங்கிட்டு வரான். பிறகு மீண்டும் காட்டு வழியா நடந்து போய் மரகதபுரி நாட்டு மன்னனை சந்திக்கிறான். அவர்கிட்ட சாம்பசிவ சாஸ்திரிகளுக்கு பதிலா தான் மாணிக்கபுரி நாட்டு மன்னனை சந்திச்சு கல்யாணம் பற்றி பேசி அவரும் சம்மதம் சொன்ன விஷயத்தை பற்றி சொல்லுறான். மன்னனும் சந்தோஷத்தோட அவனை வாழ்த்தி நிறைய பொற்காசுகளும் அரசவையில ஒரு முக்கியமான பதவியும் போட்டு தராரு.
ஸ்ரீவத்சன் வீட்டுக்கு மூட்டை மூட்டையா தங்க காசுகளோட திரும்புறான். உதவாக்கர நாலு காசு சம்பாதிக்க தெரியாதவன்னு சொன்னதும் ரோஷம் வந்துடுச்சு. அந்த வெறியோட வெளிய போக எனக்கு அடிச்சது யோகம்னு சொல்றான். சாம்பசிவ சாஸ்திரியும் ஸ்ரீவத்சா ஆமாண்டா உனக்கு அடித்தது யோகம்னு சொல்ல எல்லோருமே மகிழ்ச்சியோட சிரிக்கிறாங்க. கதை முடிஞ்சதுங்க. உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.